வணக்கம், நான் உங்கள் மனோகரன். இன்னைக்கு நம்ம எட்டையாபுரம் சந்தைக்கு வெள்ளிக்கிழமை சந்தை வந்திருக்கோம். அதாவது முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சந்தை. இன்னைக்கு வந்து செம்பரி ஆடுகள் விற்பனை நடக்கும். வாங்க சந்தைகளை போகலாம், ஆட்டு நிலவரங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டன் அமைக்க ஆள் கொடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்களை போகலாம். நம்ம அண்ணன் வந்து பிள்ளையார் பிள்ளையார் கோவில் ஓடப்பட்டி, சாத்தூர் பக்கத்துல, சாத்தூர் போற வழியில முத்துப்பாண்டி அண்ணன். அவர் வந்து அண்ணன் கொண்டு வந்திருக்காரு. செம்பரி கொண்டு வருவாங்க. செம்பரியில பொட்டாடு, மயிலம்பாடி எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் அந்த பக்கம் மயிலம்பாடி, செம்பரி மயிலம்பாடி கொண்டு வந்திருக்காங்க. அவரை காட்டியுமா? அவர் தான், இவர் தான் முத்துப்பாண்டி அண்ணன். முத்துப்பாண்டி அண்ணன் வந்து வத்தலை வத்தலை கண்டு வியாபாரிக்கு முடிச்சிருக்காங்க. இதில் வந்து ஜோடி பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா முடிச்சிருக்காங்க ஆறு குட்டி. அதுக்கப்புறம் பன்னெண்டாயிரம் ரூபாய் அந்த மாதிரிலாம் கொண்டு கொடுத்துருக்காங்க. வத்தலகுண்டு, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டுக்கு போகுது இந்த குட்டி வியாபாரம் முடிஞ்சு. வெள்ளாடு குட்டி தான் வந்திருக்கு, அருமையான குட்டிகள். அப்புறம் குட்டி ரெண்டு மாச குட்டி, அருமையான குட்டிகளாக இருக்கு. சூப்பராக ஆடு வியாபாரம் முடிச்சு கொண்டு போகிறாங்க. பாருங்க, அதாவது கீழே ஒரு அடுக்கு மேலே அடுக்கு. செம்பரி இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை எட்டையாபுரம் சந்தை வந்து வெள்ளிக்கிழமை வந்து செம்பரிகளுக்கு ஃபேமஸுங்க. பாருங்க, பார்த்தீங்களா, ரெண்டு ஸ்டெப்பில் அந்த வண்டியில் கொண்டு போகிறாங்க. கீழே ஒரு அடுக்கு பாட்டி, மேலே ஒரு அடுக்கு கொண்டு வராங்க. அடுத்து இந்த வெள்ளாடுகள் வருது சந்தைக்குள்ளே, வெள்ளாடுகள் கொண்டு வந்துருக்காங்க.
செலவாட்டிலேருந்து வந்திருக்கு. கிடாய் வாங்கணும் வந்தேன்.
சல்வார்பட்டிலேருந்து கிடா வாங்கி வந்திருக்காரு.
ஆமாம், நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாங்கியிருக்கு.
வாங்கி கடை நாற்பத்தி ரெண்டாயிரம் வாங்கிருக்கீங்க.
ஆமாம், கலர் கிடையாது, நல்லா பொட்டு கிடையாது, கலர் கிடையாது தான்.
எந்த மாதிரி கடானே போட்டு?
ஆமாம், நாற்பத்தி ரெண்டாயிரம். குட்டி தான், இன்னும் பல் போடல, பல் போடாத குட்டி தான்.
ஆமா,
ஆ, கணேசன் கணேசன் சல்வார்பட்டி.
கணேசன்
ஆமாம் ஆமாம், நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு வாங்கியிருக்கு.
சாத்தூர் பக்கத்துல சல்வார்பட்டி
பல் போடாத குட்டி தான், இளம் குட்டி தான்.
எல்லாம் குட்டிகள்.
இது ஒரு பெரிய இடம் ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு விற்கும்.
ஆமா, கடை ஆனா சொல்றாரு.
வளர்க்குற பொறுத்து இருக்கு.
அப்புறம் எல்லாமே கருத்த குட்டிகள், கடை கருத்த குட்டி ஆடுகள், குட்டிகள் ஆடுகள் எல்லாமே கருப்பு. பாருங்க, இதுல ஆடு பெண்ணாடு இருக்கு.
க- கருத்த ஆடுகள், வெள்ளாடு நிறைய இருக்குங்க. இருக்கிறதுலே வந்து வெள்ள சந்தைக்கு வந்த ஆடுலேயும் அதிகமான ஆடுகள் ஒரே இடத்துல இந்த இடத்துல தான் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆடுகளுக்கு மேலே இருக்கும். பாருங்க, அருமையா இருக்குங்க எல்லாம். அதாவது ஒரே தட்டியில, அதாவது ஒரு இடத்துல அதிகமான ஆடுகள் வந்து இன்னைக்கு எட்டையாபுரம் சந்தையில வெள்ளாடு வந்திருக்குது. இங்கே தான் கொண்டு வந்திருக்காரு நினைக்கிறேன். ஏகப்பட்ட குட்டி இருக்கு. ஒரு நாற்பது குட்டி ஐம்பது குட்டி மேலே இருக்கும். எல்லாம் வெள்ளாடுகள் வந்திருக்கு.
ஐயா, என் பேர் கற்பூர பாண்டி ஐயா. கற்பூர பாண்டி.
கற்பூர பாண்டி, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
ஆமாம், இடைசேவூர்ல இருந்து வந்திருக்கோம்.
இருந்து வந்திருக்காரு.
ஆமாம்
ஆடு எட்டையாபுரம் சந்தைக்கு ஆடு
ஆமாம், எட்டாயிரம் சந்தைக்கு ஆடு வாங்க வந்தோம். ஆடு பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆமாம், ஒன்றும் அமையல.
மாதிரியா பெண்ணியா
எது கிடைச்சாலும் பார்ப்போம்னு வந்திருக்கோம்.
இடைச்சல் வாங்குறீங்க வளர்க்கறதுக்கு?
ஆமாம் ஆமாம், வள வளர்ப்புக்கு தான், வீட்டு வளர்ப்புக்கு தான்.
குட்டி வந்து வீட்டு வளர்ப்பு வீட்டு வளர்ப்புக்கு ஆடு வந்து அண்ணா கற்பூர பாண்டியன் மாதிரி இந்த மாதிரி குட்டி
ஆமாம் ஆமாம் ஆமாம். பார்க்க ஒரு க- தர தரத்து குட்டிகளை பார்க்கும். செ செம்மறிகளை செ- செம்மறி குட்டி பார்க்கும். ஆமாம், அது போக வெள்ளாடு கிடைச்சாலும் வா- வாங்கிட்டு போகிற மாதிரி பார்த்துட்டு இருக்கோம்.
வாங்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
நல்ல செம்பரி பொட்டாடு குட்டிங்க, நல்லா பிறந்த குட்டிங்க, சூப்பரா இருக்கு. கோவில்பட்டியில இருந்து கொண்டு வந்திருக்காங்க அண்ணன். பாருங்க, இங்க செம்பரி குட்டிகள் நிறைய இருக்குங்க. பத்து ஒரு முப்பது உருப்படி வந்திருக்கு செம்பரி குட்டிகள் எல்லாம். இளம் குட்டிகள் எல்லாம் நம்ம மரிகளா இருக்குங்க, கிடா குட்டிகளா இருக்கு செம்பரி குட்டிகள். இங்க வியாபாரம் படத்துல விருதுநகர்ல இருந்து வந்திருக்கேன் குட்டிகள். இது எத்தனை உருப்படி இருக்குண்ணே அண்ணாஜி?
ஆமா.
ஜோடி வந்து பதினஞ்சாயிரத்தி ஐநூறு. விருதுநகர் மாவட்டத்துல இருந்து விருதுநகர்ல இருந்தே வந்திருக்கு
எம் அழகாவரி திலகராஜ். எம் அழகாவரி எம் போகுது குட்டி.
குட்டி வந்து வாண்டர்
வாண்டர் பாட்டி போகுது. பதினஞ்சு ஐநூறு குட்டி வித்தது.
பதினஞ்சாயிரத்து பதினஞ்சு ஐநூறு அண்ணாஜி.
ஐநூறுக்கு.
ஆமா, உங்க பேர் அண்ணாஜி?
ஆமாம். லிங்கராஜ்.
லிங்கராஜ். எந்த ஊர்ல இருந்துண்ணே?
ஆமாம் ஆமாம், அழகாவரி, எம் அழகாவரி.
எம் அழகாபுரி. அது எங்க இருக்கு?
ஆமாம், கலெக்டர் விருதுநகர் கலெக்டர் பக்கத்தில்.
விருதுநகர் கலெக்டர் ஆபீஸ் பக்கத்துல எம் அழகாபுரி.
அழகாவரி.
ஆமா, பாருங்க குட்டிகளை பாருங்க. ஒரு அண்ணாச்சி எல்லாட்டுல அருமையான குட்டிங்க பாருங்க. கெடா கெடா மாதிரிங்க. அருப்புக்கோட்டை போற வழியில முத்துலாபுரம் அந்த ஊர் குட்டிகள் எல்லாமே பொட்டாடுகள் வெள்ளாடுகள் கொண்டு வந்திருக்காங்க. வெள்ளாடுல மரியை கொண்டு வந்திருக்காங்க. இதுல ஒரு பத்து உருப்படி இருக்கு. அண்ணன் வந்து வந்து வந்திருக்கு, விற்பனைக்கு வந்திருக்காங்க. வியாபாரம்ல எவ்வளவு சொல்றாங்களோ, எவ்வளவு சொல்றீங்களோ?
ஒரு ஆடு ஒன்று பதிமூணு ரூபா சொல்றோம்.
ஆ, ஒரு ஆடு வந்து பதிமூணு ரூபா சொல்றாங்க. அவருக்கு வியாபாரிக்கு அனுசரிச்சு வந்தா ரேட்டு அவருக்கு ஒத்து வந்தா அனுசரிச்சு வந்தா அவர் கொடுக்குறாரு. அண்ணாச்சி தான். அண்ணாச்சி பேர் என்ன பேரு?
காளிராஜ்.
அண்ணாச்சி வந்து காளிராஜ், முத்துலாபுரம் காளிராஜ் அண்ணன்.
தேனி மாவட்டம் கம்பத்துலேருந்து வந்திருக்கோம். ஆடு நாங்கள் வளர்ப்புக்கு பண்ணைக்கு, ஆட்டு பண்ணைக்கு வாங்கி கசிப்பர் ஆட்டு பண்ணையிலேருந்து வந்திருக்கோம். இங்கே வந்து விலை கம்மியாக நல்ல ஆடுகள் கிடைக்கும், அதனால் வாங்க வந்திருக்கோம்.
தேனி மாவட்டத்துல தேனி பேரு
முகமது ஆசிப்.
முகமது ஆசிப். ஆடு செம்பரி வாங்கிட்டீங்க, வாங்கிட்டீங்களா?
ஆமாம், வாங்கியாச்சு.
என்ன மாதிரி ஆடு
வளர்ப்புக்கு நாற்பது குட்டி வாங்கியிருக்கு.
வளர்ப்புக்கு?
ஆமாம், ரேட்டுண்ணே பரவாயில்ல.
ரேட்டுல எவ்வளோ?
ஜோடி பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா, பதினஞ்சாயிரரூவா, ஒவ்வொரு ஆடு தகுந்த விலை.
ஆ ஆமா, அந்த ஆடு தகுந்த மாதிரி வாங்கிருக்கீங்க.
ஆமாம், ஆ பரவாயில்ல,
சந்தைக்கு எப்படி இருக்கு?
இன்னைக்கு பரவாயில்ல.
பரவாயில்ல. வெள்ளிக்கிழமை செம்பரி ஆடு சந்தை எட்டையாபுரம் நல்லா இருக்கு.
ஆ.
செம்பரி ஆடு எல்லாமே ஜோடி ஜோடியாக விற்கிறாங்க. பொட்டாடு, வெள்ளாடு, குட்டிகள் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஒரு மூணு மாச குட்டி, நாலு மாச குட்டி வந்திருக்கு. வெள்ளாடுல நல்ல வளர்ந்த ஆடுங்க. ஆடு வந்து பெண்ணாடு சூப்பராக இருக்கு. அடுத்து பாருங்க, அங்கே பாருங்க, நிறைய வெள்ளாடுகள் நிறைய வந்திருக்கு. அவங்க ஒரு வெள்ளாடுகளை குட்டிங்க, வெள்ளை சூப்பரான கிடாங்க, அருமையான கிடா. இங்க பாருங்க, தட்டிகளை அழகான குட்டிங்க. மூணு நாள் குட்டி பாருங்க, மூணு நாள் குட்டி. அழகா வெள்ளாடுல நல்லா அழகான குட்டி வாங்கியிருக்காரு. இங்க வாங்கி எட்டயபுரத்துல வாங்கி எட்டயபுரத்துல விற்கிறக்காங்க வந்திருக்காங்க. போடு குட்டி அண்ணன் பேர் என்ன பேருண்ணே? பாண்டி அண்ணன் வந்து விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை பக்கத்துல புல்லுக்குறிச்சி அங்க அந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்திருக்காரு. வெள்ளாடு குட்டிகள்லாம் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. குட்டிகள் எல்லாமே கிடா மாதிரி இருக்கு, பொட்டை குட்டிகள் இருக்கு. இது வந்து சனிக்கிழமை வெள்ளாடு சந்தை, அதுல வந்து வியாபாரம் ஆயிரும் அப்படிங்கிறாரு. அண்ணன் பேர் என்ன வேணே? கணபதி. அண்ணன் வந்து கணபதி. கணபதி வந்து விருதுநகர் பக்கத்துல, விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை பக்கத்துல புல்லுக்குறிச்சி ஊர்ல இருந்து வந்துருக்காரு. நீங்க பாருங்க, எட்டயபுரம் சந்தை, வெள்ளிக்கிழமை சந்தை காலையில வந்திருக்கு. மக்கள் கூட்டமா இருக்கு பாருங்க, எந்த அளவுக்கு இருக்குன்னு. அடுத்து வண்டிகள்லாம் விற்பனை ஆகி வண்டிகள் விற்பனை ஆகி ரெடியா இருக்கு. வியாபாரம் முடிஞ்சு கொண்டு போறாங்க. சந்தை அது வரைக்கும் நில்லுங்க பாருங்க, அதுதான் அந்த அது வரைக்கும் இருக்கு வா நீளம். அதாவது வடக்கு உள்ள மெயின் கேட்ல இருந்து அப்படியே வந்தீங்கன்னா உள்ள பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தெற்கு உள்ள கேட்டு வரைக்கும் இதுதான் தெற்கு வாசல். செம்பரியில் பாருங்க, நல்லா அருமையான செவலைங்க, கெட்டா மாதிரிங்க, சூப்பரான இருக்கு. கொம்புல பாருங்க, ஆ ஆ பாருங்க, ஆ பாருங்க செம்பரி. எனர்ஜி இது எவ்வளவு நாள் இருக்கும்? அந்த எத்தனை வயசு இருக்கும்?
வயசு ஆறு.
வந்து பாருங்க, சொக்கலிங்கபுரத்துல இருந்து அண்ணாச்சி கொண்டு வந்து பாருங்க எந்த அளவுக்கு வளர்ப்பு பாருங்க. மூணு வயசு கிடா, நல்ல கொம்புல முருகி ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சொல்றாரு அவரு. அவரு இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு கேட்கறாங்க. அவருக்கு கொடுக்க விருப்பம் இல்லை, இருந்தாலும் ரேட்டு அனுசரிச்சு வந்து அவர் கொடுப்பாரு. ஆறு பல்லு போட்டிருக்கு, மூணு வயசு கிடாங்க, அருமையான கிடா. கிடா கடம்பூர் பக்கத்துல இருந்து சொக்கலிங்கபுரம் ஊர்ல இருந்து வந்திருக்கு. இந்த தட்டிக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆடு இருக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை பக்கத்துல புலிக்குறிச்சி அந்த ஊர்ல இருந்து தான் நிறைய வந்திருக்கு இந்த வெள்ளாடு சந்தைக்கு. இந்த வெள்ளாடு கொண்டு வந்திருக்காங்க இன்னைக்கு வந்து சந்தைக்கு. அவங்க கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஆடு இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னாங்க அப்படிங்கிறாங்க. வெள்ளாடுகள் வந்து அந்த ஊர்ல இருந்து புலிக்குறிச்சி ஊர்ல இருந்து நானூறு ஆடுகள் வரைக்கும் இன்னைக்கு வரத்து வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க அவங்க ஊர்க்காரங்க. இது எல்லாமே இந்த ஏரியா ஃபுல்லா புலிக்குறிச்சி ஊர்க்காரங்க தான். பாருங்க முனியாண்டி அண்ணன், அவர் அண்ணன் வந்து வந்து முனியாண்டி அண்ணன் விருதுநகர் மாவட்டம் அதே அருப்புக்கோட்டை பக்கத்துல புள்ளிக்குறிச்சி ஊர்ல இருந்து ரெண்டு பெண் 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 ஆடும் ரெண்டு பெண் மதியம் கொண்டு வந்திருக்காரு. நல்லா அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கும். இந்த பாலமுருகன் லிங்கம்பட்டில இருந்து கொண்டு வந்திருக்காரு. ஆடு வந்து வெள்ளாடு, வெள்ளாடுல இது வந்து இதுதான் தலையீத்தான், நல்ல சினையா இருக்கு. இளங்குட்டி, இளம் ஆடு. லிங்கம்பட்டில இருந்து அண்ணன் பேர் என்ன பேருனே உங்க பேரு? பாலமுருகன். பாலமுருகன் வந்து கொண்டு வந்திருக்காரு பாருங்க.
ஆ சி உசிலம்பட்டி.
அண்ணன் வந்து ஸ்ரீராஜி, உசிலம்பட்டி, நம்ம இளம்பவனம் பக்கத்துல உசிலம்பட்டி இருக்காரு. அவர் ஒரு கெடா மாதிரி கொண்டு வந்திருக்காரு பாருங்க. செம்பரியில கொத்தாடுல நான் பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. எந்த அளவுக்கு என்ன இது கெடா? எத்தனை எத்தனை வயசு எத்தனை வயசு இருக்கு?
இது ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும்.
அஞ்சு வயசு.
ம்.
பாருங்க கெடா எந்த அளவுக்கு கொம்பெல்லாம் பாருங்க. இது பல்லு எத்தனை பல்லு இருக்குண்ணே?
இது ஆறு.
ஆறு பல்லு, பல்லு ஆறு பல்லு கெடா, ஆறு பல்லு போட்டு கெடா.
ஆமாம்.
என்ன விலை சொல்றீங்க?
இது நாற்பது ரூபா சொன்னேன்.
நாற்பது ரூபா சொல்றீங்க.
ஆமாம்.
இது விலை கேட்கறாங்களா?
ஒரு முப்பது கேட்டாங்க.
சரி, உங்களுக்கு நீங்க கொடுக்கல.
ஆமாம். முப்பத்தஞ்சு ரூபா நான் கொடுக்கலாம்.
ஒரு ரேட்டு அவருக்கு அப்செட் வந்தோன்னா அவர் கொடுக்கலான்னு இருக்காரு.
ஆமாம்.
பாருங்க செம்பரியில பொட்டாடு, ஆஹ் பொட்டாடு பாருங்க, அருமையான கடாங்க.
கொட்டாடு.
எவ்வளவு வெயிட்? எடை எவ்வளவு இருக்கு?
இது நாற்பத்தஞ்சு கிலோ வரும்.
நாற்பத்தஞ்சு கிலோ வரும்.
ஆமாம்.
பாருங்க அவரு நாற்பத்தஞ்சு கிலோ எடை உள்ள ஆடை நாற்பதாயிரம் ரூபாய்க்கு சொல்றாரு. அவர் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு. அண்ணன் வந்து பேர் என்ன பேருன்னு?
சீனிராஜ்.
சீனிராஜ்.
ஆமாம்.
சீனிராஜ் உசிலம்பட்டி, இளம்பவனம் பக்கத்துல.
ஆ, சொல்லுங்க.
அப்புறம் விருதுநகர் மாவட்டத்துல இருந்து இங்க வந்தவங்க எல்லாம் இங்கிட்ட அதிகமா இங்கிட்ட வந்து தங்கிறது இங்க இருக்கிறாங்க. வண்டிகள் அதிகமா வந்திருக்கு. பாத்தீங்கன்னா எல்லாமே இந்த அருப்புக்கோட்டை பக்கத்துல புலிக்குறி புலிக்குறிச்சி ஊர்ல இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. பாருங்க, பொதுமக்களும் ஆடு வாங்குறதுக்கு நிறைய வந்திருக்காங்க. ஆஹ் விசேஷத்துக்கு, வீடு விசேஷத்துக்கு, கோவில் விசேஷம் அப்படி மாதிரி. யார் நாலாயிரம் கவுளம்பட்டியில இருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆடுகள் எல்லாம் வெள்ளாடுகள்.
அவருக்கு இன்னும் வியாபாரம் ஆகலை. அவருக்கு ரேட்டு அனுசரிச்சு வந்து கொடுத்துடலாம். பருத்தி பால் வியாபாரம். அவர் அவரை ரொம்ப நேரமாக தேடிக்கிட்டு இருந்தேன். ஒரு பருத்தி பால் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்ட்டு. வாங்க ஒரு பருத்தி பால் சாப்பிடுவோம் அண்ணன்ட்ட. கொடுத்துட்டாரு அவரு. பாருங்க, பருத்தி பால் சாப்பிடுவோம் அண்ணன்ட்ட. அண்ணன் பேர் என்ன பேருன்னு? ரவிக்கண்ணன். உள்ளூர் எட்டையாபுரம் தான் அவரு. அதுக்கப்புறம் வண்டிகள்லாம் நிறைய வந்திருக்கு பாருங்க, ஸ்பெஷலாக இருக்கு. ஆடுகளை கொண்டு வந்து வண்டிகள்லாம் இங்கே நிப்பாட்டி வச்சிருக்காங்க. நத்தத்துப்பட்டி, நம்ம இருக்கக்கூடிய பக்கத்தில் நத்தத்துப்பட்டிலேருந்து வந்திருக்காரு. அவர் ரெண்டு மறி கொண்டு வந்திருக்காரு. அந்த ரெண்டு மறியை கொடுத்துட்டு இந்த பெண்கடா பொட்டை கடா பொட்டை ஆடு வாங்கியிருக்காரு. மதியம் ப பதினஞ்சு ரூபா, பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. வியாபாரத்துக்காக வச்சிருக்கீங்க. ஆமாம், வியாபாரத்துக்காக வச்சிருக்காரு. பாருங்க, ஈத்து இருக்கா என்னன்னே? ஈத்துலாம் ஈத்துலாம் ஈத்து. ஆ மூணு ஈத்து, மூணு ஈத்து இருக்கு. பல்லு சேர்ந்த ஆடு, நல்லா அருமையான ஒரு வளர்ப்பு. மரி நாட்டாடுல இது பொட்டக்கடா, பொட்டாடு. பாருங்க, இன்னைக்கு தட்டி வந்து நிறைய வந்திருக்கேனே.
கிட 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 அதுல ரெண்டு.
கயத்தாறுலேருந்து வந்த என்னாச்சு தட்டிகள் வந்து நிறைய கொண்டு வந்திருக்காரு. இந்த அங்கே பாருங்க, இன்னைக்கு ஏகப்பட்ட தட்டி கொண்டு வந்திருக்காரு. இங்கே இருக்கு பாருங்க, சுற்றி தட்டிகள், புது தட்டிகளை விற்பனை கொண்டு வந்திருக்காரு. இந்த பக்கம் பாருங்க, வண்டியில தட்டி இந்த பக்கம் நிறைய இருக்கு. அப்புறம் வண்டிகள்லாம் ஏற்றி வச்சிருக்காங்க, அது கொண்டு வந்திருக்காரு. ஒவ்வொரு தட்டியும் ஒவ்வொரு சைஸ் வரையா ரேட்டு இருக்கு. எப்படி இருக்கு? பெரிய மடுகுங்க, நல்ல பால் சொரத்தான ஆடு. கெட்டா பாருங்க, கெட்டான்னா எப்படி இருக்கணுங்க, அருமையான கெட்டாங்க பாருங்க. செம்பரில் பாருங்க எந்த அளவுக்கு பாருங்க, அது அப்படியே பாருங்க எப்படி அடுக்கி.